இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கின்றோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்றி ஐம்பத்தி ஏழை நாம் வாசிக்கின்ற போது, என்னை துன்பப்படுத்துகிறவர்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அநேகர், ஆனாலும் உம்முடைய சாட்சிகளை விட்டு விலகேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனித்து பார்க்கின்ற பொழுது அநேக விதமான துன்பங்கள், அநேக விதமான நெருக்கங்கள், காரணமில்லாத பகைகள் என்று சொல்லி அவர் ஆண்டவரை நோக்கி புலம்புகின்ற ஒரு வாசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். நாமும் ஒருவேளை பள்ளி பருவத்தை, கல்லூரி பருவத்தை கடந்து வந்த நபர்களாக நாம் காணப்பட முடியும். பொதுவாக இங்கே என்ன நடக்கிறது என்றால், சில மாணவர்கள் சேர்ந்து ஒரு ஏழ்மையான மாணவனையோ அல்லது ஒரு மாணவனையோ ஏளனம் பண்ணுகின்ற நிகழ்வை நாம் காண முடியும். பிரித்து வைத்து பார்க்கின்ற ஒரு நிகழ்வை நாம் காண முடியும். அப்படியே மாணவிகளின் மத்தியிலும் சிலர் சிலரை சார்ந்து கொண்டும் சிலரை ஒதுக்கி வைப்பதையும் அல்லது அவர்களை துன்பப்படுத்துகிறதையும் நாம் ஆசிரிய பணிகளிலே பெரும்பாலும் நாம் கண்டிருக்க முடியும். அது மாத்திரமல்ல, பணி செய்கின்ற இடத்திலே பொதுவாக துன்பப்படுத்தப்படுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். இறையியல் கல்லூரியிலே என்னுடைய தீசிஸிலே விமன் ஹராஸ்மெண்ட் என்பதை குறித்து நான் பல பக்கங்களை எழுதும்படியாய் முற்பட்ட போது அங்கே பணி செய்கின்ற இடத்திலே பெண் பிள்ளைகளுக்கான துன்பங்கள், துன்பப்படுத்தப்படுகின்ற நிகழ்வுகள், ஹராஸ்மெண்ட் நிகழ்வுகள் அதிகம் அதிகமாய் இருப்பதை நான் சில டேட்டாக்கள் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொண்டேன். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் நிறைய சம்பவங்களை பார்ப்பீர்கள் என்றால் அநேகர் பணி செய்கின்ற இடத்திலே துன்பப்படுத்தப்படுகிறார்கள். சிலர் சமீப காலத்திலே ஒருவேளை நம்மை பாதுகாக்கின்ற காவல் அதிகாரிகள் கூட பெண்களை துன்பப்படுத்துகின்ற நிகழ்வை நாம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக நன்றாய் அறிந்திருக்க முடியும்.
காரணமில்லாமல் துன்பப்படுத்தப்படுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஊழியத்தின் பாதையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, ஒருவேளை குறிப்பாக வட இந்தியா பகுதியிலே தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே அநேக தடைகள், அநேக துன்பங்கள், சிலர் சிறைச்சாலையிலே போடப்படுவதையும் சிலர் அடிக்கப்படுகின்ற காட்சியையும் நம்முடைய தேசத்திலே நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். எல்லாம் காரணமில்லாத பகை. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர் என்று சொல்லுகின்ற பொழுது, இயேசு கிறிஸ்து ஒருவரே ரட்சிக்கிறவர், விடுவிக்கிறவர் என்று சொல்லுகின்ற பொழுது, சிலர் நம் மீது சொல்லை கொண்டும் கல்லை கொண்டும் காயப்படுத்துகின்ற அனுபவத்தை நாம் விசுவாச வாழ்க்கையிலே கண்டிருக்க முடியும். எனவே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என்னை துன்பப்படுத்தினார்கள், என்னை விரோதித்தார்கள், அநேகர் அப்படி செய்தார்கள், ஆனாலும் நான் உம்முடைய சாட்சிகளை விட்டு விலகேன். ஆண்டவரே, நான் உம்மை விட்டு, நீ தந்த பரிசுத்த வேதாகமத்தை விட்டு, சாட்சியை விட்டு நான் விலகவில்லை என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ துன்பப்படுத்தப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய பாடசாலைகளை நாம் பார்க்கின்ற பொழுது சில ஆசிரியர்கள் பணி செய்கிறார்கள். ஒருவேளை பிரைமரி ஸ்கூல் என்றால் இரண்டு பேர், நடுநிலை பள்ளி என்றால் நான்கு பேர், ஐந்து பேர் என்று சொல்லி பணி செய்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த பணியிலும் அவர்களுக்கு மேலாக உள்ளவர்கள் அவர்களை துன்பப்படுத்துகின்ற பொழுது வேற பாடசாலையை பார்த்து ஓடிவிடுகின்ற காட்சிகளையும் நாம் காண முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் அநேகர். உங்களுடைய வாழ்க்கையிலே அநேகர் உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம், அநேகர் உங்களை நிந்தித்துக் கொண்டிருக்கலாம், அநேகர் உங்களுக்கு விரோதமாய் காரணம் இல்லாமல் எழும்பலாம். நீங்கள் கவலைப்படாதிருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் உங்களுடைய சாட்சியை கர்த்தருக்காக பலமாய் காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்துவார். ஒருவேளை நீங்கள் துன்பப்படுகின்ற பொழுதும் விரோதிக்கப்படுகின்ற பொழுதும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சகாயத்தை அனுப்ப, ஆண்டவர் உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் துன்பப்படுகின்ற பொழுது இன்னும் ஆண்டவரை ஆழமாய் கிட்டிச் சேருகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். எனவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் துன்பப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை எண்ணி பாருங்கள். அவர் ஒருவரே உங்களை தப்புவிக்க வல்லவர். அவர் ஒருவரே உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். எனவே நீங்கள் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சகாயத்தை அனுப்ப போதுமானவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் அவருக்கென்று சாட்சியாய் வாழ்வதை விட்டு விடாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.